ஃப்ரெண்ட்ஸ், நான் மஜித் பேசுகிறேன். இப்போ நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சோப்பு தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஓன் தயாரிப்பு இது. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஆயுர்வேதிக் சம்மந்தப்பட்ட சோப்பு இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாமே அந்த கலெக்ஷன் எல்லாமே கிட்டத்தட்ட 11 வகையான சோப்பு எங்கள் கையில் இருக்குது. ஸோ பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டபுள் டிசைன், ரெண்டே டிசைனில் தான் வரும். அது பின்னாடி வந்து நாங்கள் அந்த சோப்போட, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனி சோப்புன்னு சொல்லிட்டு ஒரு சோப்பு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 50 ரூபா தான். இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுப்பா. ஸோ இது வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 வகையான சோப்பை நாங்கள் சேல் பண்ணுறோம். ஸோ இது அதை ஓப்பன் பண்ணி வெளியேடு. இது வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனி சோப்பு இது. ஸோ இது ஒரு மூலிகை சோப்பு தான் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இயற்கை சார்ந்ததாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டு எதுவுமே வராது, ஜென்யூனாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சோப்பு இது ஒன்றா ஒன்று ஒன்று காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுவும் குப்பை மேனி சோப்பு. இது வந்து மில்க்கு, முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பாலால் தயார் பண்ண சோப்பு இது. இது எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி கவர் கொடுத்துருவோம், சரியா? இது வந்து நம்மளோட ட்ரேட்மார்க்கு அர்ஃபான்னு சொல்லிட்டு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 50 ரூபா தான். இது முழுக்க முழுக்க பாலால் செய்யப்பட்டது, சரியா? அடுத்த சோப்பு வந்து பார்த்திங்கன்னா இது என்னப்பா, சியாவா? சியான்னு சொல்லிட்டு ஒரு தயார் பண்ணியிருக்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டிரான்ஸ்பரண்ட் மாதிரியே இருக்கும், டிரான்ஸ்பரண்ட் சோப்பாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காஃபின்னு போட்டிருக்கு. ஸோ இதுவும் வந்து சோப்பு தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இது நீங்கள் எங்ககிட்ட மொபைல் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு சோப்பு வந்து நாங்கள் இலவசமாகவே போட்டு விட்ருவோம். ஏன்னா இது வந்து நாங்கள் எங்களோட ப்ராடக்டை, எங்களோட இந்த தயாரிப்பை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் யார் ஃபோன் வாங்கினாலும் ஒரு சோப்பு நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதை பயன்படுத்திட்டு இது நல்லா இருந்துச்சு எங்களுக்கு ஓகே அப்படின்னு நீங்கள் என்ன நினச்சிங்கன்னா டக்கு டக்குன்னு எங்ககிட்ட நிறையா வாங்கிக்கோங்க. ஏன்னா நாங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே இருப்போம் இது. ஸோ இது எப்போ எவ்வளோ கேட்டாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி எங்களால் தயார் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இது வந்து காஃபி தானே இது, காஃபி சோப்பு. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் போட்டோம், இதுவும் காஃபி தான். என்ன இது வேறு? இது மில்க்கு, இதுவும் போட்டோம். இது என்னது? இதோட முல்தா மெட்டியா, முல்தா மெட்டின்னு ஒரு சோப்பு தான்.
ஸோ பார்க்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும். இப்போ முதியோர் இல்லம், இந்த மாதிரி வயசானவங்க, அனாதைங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஒரு சோப்பை வந்து கிஃப்ட்டு பண்ணி கொடுக்கலாம். உங்களோட நல்ல உள்ளம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சோப் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் சோப்பு வாங்கி கொடுக்க, பேஸ்ட் வாங்கி கொடுக்க ஆள் இருக்காது. ஸோ அப்படி யாராவது நினச்சிங்கன்னா கூட வாங்கி கொடுங்க. நீங்களும் பயன்படுத்துங்க, நல்லா இருக்கும் இது நமக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள்லாம் வந்து இதை தான் பயன்படுத்துகிறோம். இது என்னப்பா? இது ஒயின் சோப்பு. இதே எடு. ஸோ எல்லாத்தையும் நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இது வந்து ஒயின் தெரியும் உங்களுக்கு. நான் ஆல்கஹால் ஒயினில் தயார் பண்ண சோப்பு இது. ஆல்கஹால் கலந்தது கிடையாது, நான் ஆல்கஹாலில் கலந்தது சோப்பு தான் இதுவும். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்மெல் வந்து எதுவுமே வந்து நம்ம அடிஷ்னலாக இது பண்ணல. அது இயற்கையாக என்ன ஒரு ஸ்மெல் வருமோ அந்த ஸ்மெல்லு இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதில் உங்களுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. எதுவுமே கெமிக்கல் பொருள் கலக்காமல் முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா. இது என்ன சோப்பு இது? இதை ஓப்பன் பண்ணு.
ஓஆர்னு போட்டிருக்கு. ஓரியோவா? ஓஆர்னு போட்டிருக்கு.
ஓரியோ
வெறும் ஓஆர்னு போட்டிருக்கு. அப்பனா
ஓஆர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓஆர்னு போட்டிருக்கேன். என்ன சோப்புன்னு தெரில. இது வந்து இதே என்எல். இதை ஓப்பன் பண்ண. சாண்டில் சோப்பு இது. இது வந்து என்எல்னு ஒரு சோப்பு, என்னன்னு தெரில. நான் ஸோ என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க, மறந்துட்டேன். சாண்டில் எடு. சாண்டில் இதாக இருக்குது. சாண்டில்னால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சந்தன சோப்பு. முழுக்க முழுக்க சந்தனத்தால் செய்யப்பட்டது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 50 ரூபா தான். அப்புறம் இது வந்து ஓபிஜே. ஓபிஜேனா என்னதுரா? ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இயற்கை தான். ஸோ இயற்கை சார்ந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா இப்போ நம்ம சோப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கூட தான் இன்றைக்கி. எவ்வளோ பாருக்கு சோப்பு? நீங்கள் வீட்டில் வாங்குறீங்க எவ்வளோ சோப்பு?
நான் 10 ரூபாய்க்கு வாங்கினேன்.
10 ரூபாய்க்கு சோப்பு எங்கடா இருக்கு? லூசா நீ? 10 ரூபாய்க்கு இது கூட தர மாட்டான்.
கேஸ் இல்லை இல்லை, லெஸ்ஸு சோப்புண்ணே.
200. அது ட்ராவல்ஸ் சோப்பு, அது வேஸ்ட். அது நீ ஒரு முறை தான் யூஸ் பண்ண முடியும். பெரிய சோப்புலாம் வாங்கினா 150 ரூபா 200 ரூபா இருக்கும். சரி பாஸ், இது பாருங்கள். உங்களுக்கு தோணுச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நம்ம வாங்கி வியாபாரம் பண்ணிக்கலாம். சரியா?